Welcome to Malar's Dine channel. இன்றைக்கி நான் பண்ண போகிறது பன்னீர் டிக்கா. இதுக்கு வந்து வெங்காயம், கொடமிளகாய், தக்காளி, பன்னீர் எடுத்திருக்கேன். பன்னீர் வந்து ஸ்கொயரான க்யூபாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இதே மாதிரி தக்காளி, கொடமிளகா, வெங்காயமும் பெரிய ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா எப்படி ரெடி பண்ணிக்கிறதுன்னு பார்க்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அதாவது பியூர் மிளகாத்தூள், தனியாக கலக்காதது. இது வந்து சிக்கன் மசாலா 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள், இது வந்து நான் வீட்டிலேயே அரைச்ச கரம் மசாலா பொடி 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மசாலா வந்து பெரட்டும் போது தேவைன்னா எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். உப்பு நான் வந்து 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. தயிரும் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். எலுமிச்சம்பழம் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் பாதியாக வெட்டி வச்சுருக்கேன். ரெண்டுத்தையுமே சேர்த்துக்கலாம். கொட்டை இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மைதாவும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா சேர்த்து கலந்துக்கலாம். நீங்கள் வந்து பன்னீர் டிக்கா ஹோட்டல்ஸ்லலாம் சாப்பிட்டா வந்து நல்லா கலராக இருக்கும். வீட்டில் வந்து செய்யும்போது இந்த நார்மலான கலர் தான் வரும். ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி அதே கலர் வரணும் அப்படின்னா கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெட் கலர் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா கலர் வந்துருச்சு. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். ஸ்பூனில் எடுத்து இப்படி பண்ணும்போது ஸ்லோவாக தான் சொட்டணும். கடகடன்னு வலிஞ்சு போகிற மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ நான் பன்னீர் டிக்கா செய்கிறதுக்கு இந்த மாதிரி உட்டன் ஸ்டிக் எடுத்திருக்கேன். இது வந்து சின்ன சைஸ் தான். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி லாங்காகவோ இல்லை ஷார்ட்டாகவோ நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து நான் ஒரு மீடியம் சைஸில் தான் வாங்கியிருக்கேன். நான் வந்து பன்னீர் டிக்கா 2 வகையில் செய்ய போகிறேன். ஒன்று வந்து ஓடிஜியில் வச்சு பண்ணுறது, இன்னொன்று வந்து நார்மலாக பேனில் வச்சு எண்ணெய் ஊற்றி செய்கிறது. இதோட நான் வந்து எண்ணெய் மிக்ஸ் பண்ண மறந்துட்டேன், சேர்த்துக்கிறேன். பேனில் வச்சு செய்யும்போது வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி சுட்டு எடுக்கலாம். பட் ஓடிஜின்னும் போது இதோடவே வந்து ஆயில் ஆட் பண்ணணும். நம்ம கிரில் பண்ணி தான் எடுக்க போகிறோன்றதால அதில் நம்ம எண்ணெய் சேர்க்க முடியாது, மசாலாவிலே சேர்த்துக்கணும். இப்போது எண்ணெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் மசாலா நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும்.
பெரும்பாலும் ஓடிஜியில் வந்து செய்தாலே வந்து நம்ம அந்த மசாலாவோடவே வந்து எண்ணெய் ஆட் பண்ணணும். ஃபிஷ்ஷாக இருக்கட்டும், சிக்கனாக இருக்கட்டும், எது செய்தாலுமே வந்து எண்ணெய் வந்து மசாலாவோட ஆட் பண்ணிட்டா நல்லா வந்து டீப் ப்ரௌனாக ஆகிடும். நான்வெஜ் சாப்பிட்ணுன்றவங்க வந்து முட்டையோட வெள்ளை பாகத்தை இதோடு சேர்த்து கலக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக சைவமாக சமைக்கிறதால நான் முட்டை ஆட் பண்ணலை. அதுக்கு தான் மைதா ஆட் பண்ணியிருக்கேன். மைதாவும் கார்ன்ஃப்ளவரும் சேர்ந்து நம்ம கலக்கும்போது நல்லா வந்து கிறிஸ்பினஸ் கிடைக்கும். ஸோ இப்போ வந்து இதெல்லாம் வந்து நம்ம கலந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். தக்காளி வெங்காயத்தையும் வந்து கடைசியாக மொத்தமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். பன்னீர் மட்டும் உடஞ்சிடும்ன்றதால முதலே மிக்ஸ் பண்ணி நான் எடுத்து வச்சுக்கிறேன். ரொம்ப வந்து கொத கொதான மசாலா வந்து சேர்த்துக்க வேணாம். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து படுற அளவுக்கு இருந்தால் போதும். இல்லைன்னா சீக்கிரத்தில் வந்து ரோஸ்ட் ஆகாது. பாருங்கள், மேலே படுற அளவுக்கு தான் பண்ணியிருக்கனே தவிர கொஞ்சம் அந்த மசாலாவை எடுத்து விட்டுறணும். இப்போ வெங்காயத்தையெல்லாம் இதில் போட்டுக்கலாம். வெங்காயத்தையுமே வந்து இந்த மாதிரி தடவைன மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சிடணும். இந்த மசாலா எல்லாத்துக்கும் பத்துமா அப்படின்னு கேட்டால் கட்டாயமாக பத்தும். அடுத்து குடமிளகா சேர்த்துக்கலாம். இதுவுமே வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லாத்துலேயும் படுற மாதிரி, உள்ளே வெளியே எல்லாமே படுற மாதிரி பாருங்கள், ஃபுல்லாக கோட்டாக இருக்குது. இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கணும். அடுத்து தக்காளி ஆட் பண்ணிடலாம். இப்போ இருக்கிற மசாலாவை ஃபுல்லாகவே பெரட்டிக்கலாம். ஸோ இப்போ எல்லாத்தையுமே தனித்தனியாக வந்து மசாலாவில் பெரட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டிக்கில் வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஓடிஜி வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டிக்கெல்லாம் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஆனியன், குடமிளகா, தக்காளின்னு ஒன்று ஒன்றா வந்து இதில் செட் பண்ணிக்கணும். இப்போ இன்னொரு பன்னீர் சேர்த்துக்கிறேன். இது வந்து சின்ன ஸ்டிக்குன்றதால இதில் இவ்வளோ தான் வரும். ஸோ அதே மாதிரி பன்னீரை, வெங்காயம், குடமிளகாலாம் வந்து தேவையான அளவுக்கு இப்போது ரெண்டு ரெண்டு வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக இதில் வந்து நான் அன்னாசி பழம் வந்து சேர்ப்பேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பட் வந்து எனக்கு கிடைக்கல. நான் 2 தக்காளி சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதை ஃபுல்லாகவே செட் பண்ணியாச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. 4 வந்து ஓடிஜியில் செய்கிறதுக்கும் 4 வந்து பேனில் செய்கிறதுக்கும் எடுத்து வச்சுருக்கேன். ஓடிஜிக்கு வந்து நான் இதை வந்து கிரில் ட்ரே எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வைக்கணும். இப்படி வச்சா கீழே விழுந்துடும். கீழே விழாத மாதிரி வைக்கணும். எப்போ ஓடிஜி யூஸ் பண்ணாலுமே வந்து இந்த இடுக்கி யூஸ் பண்ணுங்கள். ஒரு சமயம் போல் இருக்காது, கை வந்து நல்லா சுட்டுடும். லைட் ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ரோஸ்ட் ஆப்ஷன் வைக்கிறேன். டைமிங் வந்து இது 60 காட்டுது, பட் நான் வந்து 30 தான் வைக்க போகிறேன். 30 மினிட்ஸ் வச்சுருக்கேன். 200 டிகிரி செல்சியஸில் ஹீட் வச்சுருக்கேன். இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பேன் வந்து நான் இந்த மாதிரி பேன் எடுத்து வச்சுருக்கேன். தோசை தவா எடுத்திங்கன்னா எல்லா பக்கமும் வந்து ஃப்ரை ஆகிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ பேன் வந்து நல்லா குழைவாக இருக்கிறதால கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ராவாக ஊற்றி எல்லா பக்கமும் வந்து நல்லா ஃப்ரை ஆகிற மாதிரி பெரட்டி எடுக்கலாம். 3 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அப்படியே வந்து பெரட்டி போடலாம். அடித்து திருப்பி போட்டுக்கலாம். ஸோ ஃப்ரைங் பேனில் செய்யக்கூடிய பன்னீர் டிக்கா ரெடி ஆகிடுச்சு. ஓடிஜியில் வச்சுருக்கிறது இன்னும் ஒரு 20 மினிட்ஸ் ஆகும். ஸோ இதுலேருந்து ஒன்றே ஒன்று எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். எனக்கு டொமேட்டோ ரொம்ப பிடிக்கும். சான்ஸே இல்லைங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ இருக்கிறதையும் நானே முடிச்சிடுறேன். ஸோ இதுவும் ரெடி ஆகிடுச்சு. கிரில் ட்ரேயில் வந்து தொடர்ந்து கீழே விழுந்துகிட்டே இருந்தது, பன்னீர்லாம் கழண்டு. ஸோ வந்து நார்மல் ட்ரேலேயே மாற்றி வச்சுட்டேன். பாருங்கள், சூப்பராக குக் ஆகிருக்கு. பாருங்கள், பின் பக்கமும் நல்லா குக் ஆகிருக்கு. எல்லா சைடும் நல்லா வந்து ரோஸ்ட் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து நான் செய்த paneer tikka recipe வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. கட்டாயம் நீங்களும் அதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.